வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. காளியம்மா என்ற ஒருவர் நாம் தமிழரிலிருந்து பிரிந்து போனார். சீமான் அவரை ஒரு உரிமையில் ஒரு ஒரு வார்த்தையை சொல்லி பேசினார், இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லி பேசினது. அதுக்கப்புறம் ஆடியோ வெளியாச்சு, அதுக்கப்புறம் அவங்க கட்சியை விட்டு போயிட்டாங்க. ஆனால் போனதற்கு பிறகும் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த நாம் தமிழருடைய periyar எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு கொள்கையில தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரே கொள்கை periyar அழியணும், பெரியாருக்கு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் மத்தியில் இமேஜ் வரக்கூடாது, periyar பிற்படுத்தப்பட்ட மக்களின் எதிரி, தாழ்த்தப்பட்ட மக்களின் எதிரி, தமிழர்களின் எதிரி, தமிழர்களுக்கு கிடையாது அவர். இந்த இந்த அடிப்படைவாத பாசிச அரசியலை தான் kaaliyammal பேசுகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. அதாவது ஒடுக்கப்பட்டோரிலிருந்து ஒருத்தரை தேர்ந்தெடுப்பாங்க, தேர்ந்தெடுத்து பெரியாரை திட்டு, பெரியாரால தான் பறையர்களுக்கு விடுதலை கிடைக்கல, பறையர்களின் எதிரி periyar தான் அப்படின்னு ஒரு குரூப்பை வந்து ஆர்எஸ்எஸ் பேச வைப்பாங்க. உங்களுக்கே தெரியும் யார் யார் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்பேத்கர் படத்தை வச்சுக்குவாங்க, சங்கராச்சாரியார் படத்தை வச்சுக்குவாங்க, வேற சாதி தலைவர்கள் படத்தெல்லாம் நிறையா வச்சுக்கிட்டு பெரியாரை திட்டணும், periyar தான் எங்களுக்கு எதிரி, periyar தெலுங்கு, periyar கன்னடன், periyar வந்து பறையர்களை பிடிக்காது, periyar தான் சாதியை கண்டுபிடிச்சார், இப்படி அபத்தமா அவதூறுகளை ஆர்எஸ்எஸ்ஸின் ஆசைகளை அந்த சமுதாயத்திலேருந்தே யாரையா ஒருத்தரை வச்சு காசுக்கு பேச வைப்பாங்க. இது ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. ராஜாஜி காலத்துல பார்த்தீங்கன்னா periyar தமிழுக்கு எதிராக இருக்காருன்னு யாரை வச்சு பேச வைப்பாங்கன்னா மாப்போசியை வச்சு பேச வைப்பாங்க. ராஜாஜி டைரக்டா பெரியாரை திட்ட மாட்டார், மாப்போசியை வச்சு தான் எல்லாம் நடக்கும். மபொசி பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களை வணங்குவார். இப்போ தெலுங்கு பார்ப்பனர்கள் தான் என் பொண்ணுக்கு வந்து சமஸ்கிருதம் நல்ல உச்சரிப்போட கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவார், இந்தி வேணும்னு சொல்லுவார், இந்தி வேணும் அப்படின்னு சொல்லுவார், குலக்கல்வி திட்டம் வேணும்னு சொல்லுவார். எல்லா தமிழர் விரோத செயல்பாடுகளையும் ஆதரிப்பார், தமிழுக்கு விரோதமான எல்லா செயலையும் ஆதரிப்பார், சமூக நீதிக்கு எதிரான எல்லாத்தையும் ஆதரிப்பார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா அவர் பார்ப்பனர் கிடையாது, அவர் ஒரு ஒடுக்கப்பட்டவர் தான், பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதியில பிறந்தவர் தான். அவரை வைத்து பெரியாரை திட்டுறது, ஏய் நீ periyar யார் தெரியுமா, பின்னாடியே அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர்னு எல்லாருக்கிட்டையும் ஆதரவு ஆதரவு தெரிவித்து பதவி வாங்கிட்டார், அது வேற விஷயம். ஆனால் இவங்களுடைய அஜெண்டா மபொசி காலத்திலிருந்தே யாருன்னா பார்ப்பனர் அல்லாத ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சாதியை தேர்ந்தெடுத்து அவங்கள ஒரு ஆளுமை மாதிரி சித்தரித்து அவங்கள பெரியாரை திட்ட வைக்கிறது. பெரியாரை திட்ட திட்ட இவங்களுக்கு மேடைகள் கிடைத்து கொண்டே இருக்கும், இவங்களுக்கான ஆதரவு, ஆதாயம், டெல்லி லாபி இவங்களுக்கு எளிமையாகும். அந்த வரிசையில் தான் அந்த காளியம்மாவை பார்க்கணும். நான் இது வரைக்கும் காளியம்மாவை பேசினதில்லை. ஏன்னா அவங்கள பற்றி சொல்லும் போது ஒரு மீனவ சமுதாயத்திலிருந்து வந்திருக்காங்க, பேராசிரியராக இருக்கிறாங்க, சரி ஓகே, இந்த இனத்தில் இருந்து இந்த நிறத்தில் இருந்து இந்த தமிழ் சமுதாயத்திலிருந்து இப்படிலாம் இவங்களாம் வரணுங்கிறது தான் பெரியாருடைய ஆசை. முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் இருந்த இடத்துல ஒரு தமிழ் பொண்ணு வர்றாங்க, ஒரு க கடல் கடல் சார்ந்த அரசியலை பேசக்கூடியவங்க வராங்கிறப்ப நம்மளாம் அதை நம்ம கொண்டாடக்கூடிய நிலையில இருந்தோம். இருந்தாலும் நாம் தமிழர்ல இருந்ததுனால அவங்க periyar எதிர்ப்பு பேசுறது இந்த மாதிரியே இருந்தாங்க. இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நாம் தமிழர்ல இருக்கும்போது விட இப்போ அதிகமாக periyar எதிர்ப்பு பேசுறாங்க. ஒரு கலந்துரையாடலில் கேள்வி கேட்குறாங்க, பெரியாரை பற்றி உங்களை பங்களிப்புனா. என்னை பொறுத்தவரையும் பெரியாருன்னா அது வந்து வ உ சிதம்பரனாரும் சிங்கார வேலரும் தான், அவங்கள தான் பெரியாருன்னு சொல்லணும்னு அப்படின்னு. பெரியாருக்கு பெரியாருங்கிற பட்டம் வந்தது எப்படின்னு கூட அந்த அம்மாவுக்கு தெரியுமான்னு தெரியல.
Periyar அதுவரை ஈவே ராமசாமின்னு இருந்தவர். முதல் ஈவே ராமசாமி நாயக்கரை ராமசாமின்னு மாத்தினாரு. அப்புறம் ஈவே ராமசாமின்னு இருந்ததை periyar அப்படின்னு வந்ததே பெண்கள் கொடுத்த பட்டம். எந்த பெண்கள்? இந்திய எதிர்ப்பில் பங்கேற்ற பெண்கள் சேர்ந்து பெரியாரை இனிமே periyar தான் எல்லாரும் சொல்லணும்னு கொடுத்த பட்டம். இது எவ்வளவு பெரிய ஒரு மொழி உணர்வு, தேசிய இன அடையாளத்துடன் பெண் விடுதலையும் சேர்த்த வரலாறு இருக்கு. பெரியாருங்கிற பேரை சொல்லும் போது ஒரு தேசிய இன விடுதலை அடையாளம் இருக்கு, ஒரு இந்திய எதிர்ப்பு வரலாறு இருக்கு, ஆண் பெண் சமத்துவம், பெண் உரிமை சார்ந்த ஒரு வரலாறு இருக்கு, ஒரு இந்திய எதிர்ப்பு, இத்தனை அடையாளங்களுடன் கூடிய வரலாறு பெரியாருங்கிற பட்டம் பேருக்கு periyar கிடைச்சதுக்கு பின்னாடி. ஆனா எங்களுக்கு வஉசி தான் அப்படிங்கிறாங்க. முதல் வ உ சிதம்பரனார் யாருன்னு தெரியுமா? வ உ சிதம்பரனாருக்கும் திராவிட இயக்கத்துக்கும் உள்ள தொடர்பு தெரியுமா? வ உ சிதம்பரனாருக்கும் பெரியாருக்கும் உள்ள தொடர்பு தெரியுமா? periyar வஉசியை பத்தி என்ன சொன்னாரு? வஉசி பெரியாரை பத்தி என்ன சொன்னாரு? பெரியாரை பற்றி அவ்வளவு புகழ்ந்திருக்கார். வ உ சிதம்பரனாருடைய கடைசி காலகட்டம்ங்கிறது அவர் தேசிய கட்சியில இருக்காரு, காங்கிரஸ்ல இருந்தாரு, தொடக்க காலத்துல திலகர் ஆதரவாளராக இருந்தாரு. கொஞ்சம் திலகர் மாதிரியே அந்த ஒரு வைணவ ஒரு சனாதன பற்றெல்லாம் அவருக்கு தொடக்க காலத்துல இருந்திருக்கு. ஒரு பாண்டிய நாட்டு வேளாளர் கொடுத்த சாப்பாடை தான் நல்லா சாப்பிடுங்கிற அளவுக்குலாம் இருந்தவர் பிற்காலத்தில் அவர் வந்து ஒரு பெரியாரை பாராட்டுகின்ற நிலைக்கு போயிருக்கிறாரு. பாரதியாரினுடைய அந்த கஞ்சா பழக்கம் குறித்து வஉசி சொன்னது தெரியுமா? எதை பத்தியுமே தெரியாம பொத்தாம் பொதுவா பெரியாரை மலினப்படுத்தணும், பெரியாரை சிறுமைப்படுத்தணுங்கிறதுக்காண்டி பெரியாரை பத்தி கேட்டா ஏன் வ உ சிதம்பரனார் இல்லையா, சிங்காரவேலர் இல்லையா, ஔவையார் இல்லையா, வள்ளுவர் இல்லையாங்கிறது. நீங்க சொன்ன இந்த தலைவர்களை எல்லாம் பெருமைப்படுத்தியது திராவிட இயக்கம். இவர்களை இருட்டடிப்பு செய்து சனாதன அமைப்பு. நீங்க சொல்லக்கூடிய சங்க இலக்கியங்கள் உருவான காலகட்டத்தை களப்பிரர் காலம், இருண்ட காலம் சொன்னது சனாதன அமைப்பு. என்னைக்கு பல்லவர் காலம் வந்துச்சோ அன்னையிலிருந்து தான் அந்த ஆண்டாளு திருப்பாவையெல்லாம் வந்தது. அந்த காலத்துல தீக்குறளை ஓதோம்னாங்க. திருக்குறளை தீய குறள் தொடக்கூடாதுன்னு சனாதனம் சொல்லுச்சு. திருக்குறளுக்கு மாநாடு நடத்தினது தந்தை periyar. திருக்குறள் மாநாடு நடத்தினார். இன்னைக்கு பாடத்திட்டத்துல திருக்குறள் இருக்குன்னா அது காரணம் திராவிட இயக்கம், தந்தை periyar தான். திருக்குறளில் உள்ள பெண்ணடிமைத்தனத்தை விமர்சித்த அதே periyar தான் திருக்குறள் தமிழனின் அடையாளம், திருவள்ளுவர் நம்முடைய அடையாளம், நம்ம தமிழ் புத்தாண்டு கொண்டாடணும், இது மாதிரி பல்வேறு விஷயங்களை கொண்டு வந்தது periyar தான். அவர் மூட நம்பிக்கைக்கு எதிராக, இப்ப பகுத்தறிவுக்கு எதிராக எந்த மொழி, எந்த இலக்கியம், எந்த மதம் இருந்தாலும் அவர் தூக்கி எறிஞ்சு பேசுவார். ஆனா அதே சமயம் இந்த தமிழ் மொழி, இந்த தமிழ் தேசிய இனம், இந்த தமிழருக்கான வரலாறு பொருளியலை periyar அளவுக்கு காப்பாத்துனது யாரும் கிடையாது. இன்னைக்கு காளியம்மா போன்ற பெண்கள் வராங்களே, பெண் கல்வி, பெண்கள் திருமணம் ஆயிருந்தாலும் ஆகாவிட்டாலும் ரெண்டு சைடு இருந்தால் அவங்க சொத்துரிமை வரணுங்கிறதுக்காக சொத்துரிமை வேணும்னு சொல்லி அவர் தீர்மானம் போட்டப்ப ஆண்டு என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது செங்கல்பட்டு மாநாடு, சுயமரியாதை மாநாடு. தயவு செய்து அக்கா காளியம்மா அவர்களே, அந்த மாநாட்டில் அவர் பெண்களுக்கு என்ன போட்டிருக்காரு, ஒடுக்கப்பட்டோருக்கு என்ன தீர்மானம் போட்டிருக்காரு படிங்க. விதவை மாநாடுன்னு ஒண்ணு நடத்தின இந்த உலகத்திலேயே ஒரே தலைவர் தந்தை periyar. ஆண்கள் அல்லாத ஒரு மாநாடு, பெண்கள் மட்டும்தான் அதுல கலந்துக்கணும் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்தினார். ஒடுக்கப்பட்டோர் மட்டும்தான் அதுல கலந்துக்கணும், தீண்டாமை கொடுமை அனுபவிக்கிறவங்க மட்டும் கலந்துக்கணும் மாநாடு நடத்தினார். இப்படி சமுதாயத்தில் எதன் அடிப்படையில் ஒடுக்கப்பட்டிருக்காங்களோ அது அவங்க மட்டும் சேருங்க. பண்ணையார் அல்லாத மாநாடு, லேவிதாரர் இல்லாத மாநாடு, இப்படி நடத்தினார்.
இந்த இந்த மாநாட்டில் முஸ்லிம்களும் நாடார்களும் சமைத்த உணவு பரிமாறப்படும், விருப்பம் இருந்தா வா, இல்லாட்டி போ. இப்படியாக ஒவ்வொரு சமூகத்தையும் அந்த சமுதாய மக்கள் படிக்கணும். ஒவ்வொரு நாடார் மகாஜன் பத்தினையும் நாடார் சமுதாய தலைவர்களை விட அதிகமா தந்தை பெரியாருடைய உரைகளை போடுவாங்க. அருப்புக்கோட்டை, சிவகாசி சைடு உள்ள பல்வேறு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மூத்தவர்களை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு யாருக்கும் அந்த வரலாறு இந்த இன்றைய இளைஞர்களுக்கு தெரியறதில்லை. periyar யார், எத்தனை ஒடுக்கப்பட்டோர் பிற்படுத்தப்பட்டோர் சாதி சங்க மாநாட்டில் எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு அவர் பேசியதனுடைய விளைவு இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டு அவன் ரெண்டாவது தலைமுறை மூணாவது தலைமுறை படித்தவனா உட்கார்ந்துருக்கிறான். இதுக்கு அன்னைக்கு அவங்க வாங்கின அடி, செருப்படி, கல்லடி, சொந்த அந்த சமுதாயத்தினராலே புரிஞ்சு கொள்ள முடியாம அடி வாங்கினது, இது எல்லாத்தையும் சனாதனம் செஞ்சுச்சு. அதையெல்லாம் வாங்கிட்டு வாங்கிட்டு தான் பெரியாருங்கிற ஒரு தலைவர் கிட்டத்தட்ட நூறு வருஷம், எண்பத்தஞ்சு தொண்ணூறு வருஷம் இந்த தமிழ் சமூகத்துக்காக பாடுபட்டவர், தமிழ் எழுத்து சீர்திருத்தத்துக்காக பாடுபட்டவர், சமஸ்கிருதமயமாக்களை எதிர்த்து போரிட்டவர். வடவர் ஆதிக்கம் இங்கே அதிகம் இருக்குங்கிறதுக்காண்டி வடவர் கடைகளில், மார்வாடி கடைகளில் துணி வாங்காதீங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக போராட்டம் நடத்தி அதை வந்து காங்கிரஸ்காரங்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி காங்கிரஸ்காரங்களாம் வந்து எப்படியாவது பெரியாரை தடுத்து நிறுத்துங்க, இங்க இருந்தா மார்வாடிகள் பொழைக்கவே முடியல தமிழ்நாட்டில், மார்வாடிகளுக்கு எதிராக வடவருக்கு எதிராக periyar இவ்வளவு பெரிய போராட்டத்தை தொடர்ந்து பண்றாரு அப்படின்னு சொன்னோன்னே அங்க உள்ள காங்கிரஸ்காரங்களை பயந்து போய் இல்ல இல்ல பெரியாருக்கு எதிராக எங்களால் எதுவும் பண்ண முடியாது, பண்ணா நாங்க தமிழர்களுக்கு எதிராக இருக்கோம்னு சொல்லிடுவாங்கன்னு அன்னைக்கு இருந்த தேசிய காங்கிரஸ் அரண்டுச்சு மரண்டுச்சு. இதெல்லாம் வரலாறு. இன்னைக்கு கட்சிகள் வட இந்திய எதிர்ப்பை periyar அளவுக்கு பேசுறாங்களான்னு கூட தெரியல. ஆனா நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளே வடவர் எதிர்ப்பு, மார்வாடி எதிர்ப்பு, குஜராத்தி எதிர்ப்பு, மலையாளிகளுடைய பொருளாதார ஆதிக்கம் இங்க வந்துவிடக்கூடாதுன்னு எதிர்த்தவர். தட்சிண பிரதேசங்கிற பேர்ல தெலுங்கர்கள் ஆதிக்கம், கன்னடர்கள் ஆதிக்கம் தமிழ்நாட்டில் வந்து விடக்கூடாதுங்கிறதுக்காக தட்சிண பிரதேச திட்டத்தை காமராஜர்கிட்ட சொல்லி தடுத்து நிறுத்தியவர். இல்லாட்டி நேரு தட்சிண பிரதேசம் ஆக்கியிருப்பாரு, நம்ம தமிழ்நாடு இருந்திருக்காது, நம்ம ஆந்திராவோட சேர்ந்திருப்போம். டெல்லிக்காரன்ட்ட போராடுற மாதிரி ஆந்திராக்காரன்ட்டையும் தனியா போராடணும். ஏன்னா ஆந்திரா பெரிய ஸ்டேட் தமிழ்நாட்டை விட. அப்ப தெலுங்கர்கள் கையில ஆதிக்கம் போயிடும், மொழி தெலுங்கர்கள் கையில போயிடும், பொருளாதார தெலுங்கர் கையில போயிடும், கொடுத்துறாத நம்ம தமிழர்களுடைய அரசியல் போயிடும். தமிழருடைய அரசியல் பார்ப்பன எதிர்ப்பு, திருமூலர் காலத்திலிருந்து இங்க ஒரு பார்ப்பன எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்புக்கு periyar அதை அடுத்த கட்ட அரசியலாக்கி கொண்டு வந்துட்டு இருக்காரு. நீங்க போய் தட்சிண பிரதேசம் ஆந்திராவோடையும் கர்நாடகாவோடையும் இந்த தமிழ்நாட்டை இணைச்சிட்டு இனிமே தமிழ்நாடு இல்ல, தெலுங்கு இல்ல, தட்சிணம் தெற்கு பிரதேசம் தட்சிணம்ங்கிற பேரி நேரு பிளான் பண்ணப்ப அதை தடுத்து நிறுத்தியவர் தந்தை periyar. காமராஜர் முதலில் ஆதரித்து விட்டு அப்புறம் periyar பேச்சை கேட்டு தட்சிண பிரதேசத்தை கைவிடணும்னார். இல்லைன்னா தமிழனுக்கான அடையாளம் போயிருக்கும். நம்ம ஆந்திராக்காரன்ட்டையும் டெல்லிக்காரன்ட்டையும் போராடிட்டே இருந்திருக்கணும். ஏன்னா மக்கள் தொகையில அவன் தான் அதிகம். அது மட்டும் இல்லை, அவனுக்கு வந்து பார்ப்பன பார்ப்பனர்களுக்கு அடிமையா இருப்பதை பெருமையா நினைக்கிறவங்க, சமஸ்கிருதம் தான் தங்களுக்கு மூத்த மொழி நம்புறவங்க. நம்ம தமிழ்ல இருந்து தான் எல்லா மொழியும் வந்துச்சு, தெலுங்கு கன்னடம்னு சொல்றவங்க. ஸோ அடிப்படையில் அவங்களுக்கும் நமக்கும் ஒத்து வராது. நம்ம ஆரிய எதிர்ப்பு பேசுறவங்க அவங்க ஆரிய ஆதிக்கத்தை பெருமையுடன் ஏற்றுக்கொள்வது தான் தெலுங்கர்கள் கன்னடர்கள். நம்ம அளவுக்கு அங்கே ஆரிய எதிர்ப்பு பார்ப்பன எதிர்ப்புலாம் இல்லை. ஸோ இப்பேற்பட்ட ஒரு சுயமரியாதை தமிழ்நாட்டு மண்ணில் நம்ம தட்சிண பிரதேசமாக்குவதை தடுத்து நிறுத்தணும்னு சொன்னவர் தந்தை periyar. இதெல்லாம் காளியம்மாக்கு தெரியுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழர், தமிழர் தேசியம், தமிழ் அரசியெல்லாம் பேசுறீங்களே, இதுக்கு வித்துட்டது periyar தான்.
நீங்க இவ்வளவு தமிழ் தேசியம் பேசுறீங்களே, தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு ஒரு கோரிக்கை உங்களால வைக்க முடியுமா? இவ்வளவு தூரம் பேசுறீங்களே, டெல்லி எதிர்க்கிறோம், திராவிடத்தை எதிர்க்கிறோம்னு, எங்க தமிழ்நாடு எங்களுக்கு கொடுங்க அப்படி கேட்டீங்களா? அப்படி கேட்ட ஒரே தலைவர் இந்திய துணைக்கண்டத்துல வெள்ளக்காரை ஆட்சி செய்யும் போதே தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொன்னவர் தந்தை periyar. வெள்ளக்காரை ஆட்சி செய்யும் போதே சுதந்திர இந்தியாவிலையும் எங்களை ஏன்பா இந்த டெல்லியோட சேர்த்து விடுறீங்க, எங்களை தமிழ்நாடு தனியாகும் சொன்னவர் தந்தை periyar. இன்னைக்கு நீங்க ஏதோ பெருசா தமிழ் தேசியம் தமிழர் அரசியல் பேசுறீங்களே, தமிழர் அரசியல்னு சொல்லிட்டு இங்க இருக்க திராவிட கட்சிகள் எதெல்லாம் தமிழ் தேசியம் பேசுச்சோ அந்த கட்சிகளை எதிரியா பேசதான் நீங்க பயன்படுறீங்களே ஒழிய, மார்வாடி எதிர்ப்பு வடவர் எதிர்ப்பு நீங்க பேசுறீங்களா? அன்னைக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடி பேசி கல்லடி வாங்கியவர், ஐயோ பிரிவினவாதி periyar பிரிவினவாதி பெரியார்னு அன்னைக்கு காங்கிரஸ்காரன் ஃபுல்லா கல்லை விட்டு எறிஞ்சாங்க, சனாதனிகள் எல்லாம் எறிஞ்சாங்க பிராமண துவேஷின்னு சொல்லி. அதையெல்லாம் வாங்கிக்கிட்டு தமிழ் தமிழர் தமிழ்நாடு தமிழ் தமிழர் தமிழ்நாடுனார். சாகும்போது தமிழ்நாடு தமிழருக்கேன்னு பச்சை குத்திக்க சொன்னார். இப்படி மொழிக்காகவும் இனத்துக்காகவும் இந்த மாநிலத்துக்காகவும் நிலப்பரப்பின் அடிப்படையில் போராடி இருக்காரு. பொருளாதாரம் தமிழர் பொருளாதாரத்துக்காக போராடி இருக்காரு. தமிழர் அரசியல் அதற்காக போராடி இருக்கிறாரு. இப்படி எல்லா தமிழர் பொருளியல், தமிழர் வணிகம், தமிழர் அரசியல், தன் தமிழர் பண்பாட்டு மீட்பு, இவ்வளவு இந்துத்துவ பண்டிகைகள் இதையெல்லாம் எதிர்த்து இன்னைக்கு மத கலவரம் இல்லாத ஒரு அரசியலா தமிழருங்கிற அடையாளத்தோடு இடு. இந்து கிடையாது, கிறிஸ்டின் முஸ்லீம்ங்கிறத விட தமிழருங்கிற மொழி அடையாளத்தோடு இடு. வடநாட்டுல ஃபுல்லா இந்து இந்துங்கிறான், இங்க மட்டும் தமிழங்கிறான், தமிழர் கட்சி திராவிட கட்சிங்கிறான். ஏன்? இங்க மொழி உணர்வு மேலோங்குது, மத உணர்வு கீழே போகுது. ஏன்? தந்தை periyar தான் காரணம். இப்படியாக தமிழ்நாட்டை உருவாக்கி வச்சிருந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல காந்தி செத்தப்போ ஒரு வார்த்தை பெரிய காந்தியை கொன்னது இந்த கோட்சேங்கிறவர் ஒரு பார்ப்பனர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அக்ரஹாரெல்லாம் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருக்கும். ஆனா periyar அப்படி செய்யலை. ஏன்னா யாரோ ஒரு பார்ப்பனர் செஞ்சதுக்காக திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்க பார்ப்பனர்கள் தாக்கப்படுவதை periyar விரும்பல. முஸ்லீம் தாக்கலப்பா, முஸ்லீம்களை எதிரியா பார்க்காதீங்க மட்டும் சொன்னார். அதுதான் periyar. அதனால பெரியாருங்கிற பேரு அப்படி அவருக்கு இருக்கிறது காளியம்மாக்கு அப்படியே எரியுது. அவங்க சொல்றாங்க, நீங்க வஉசிக்கும் கொடுக்கலாம், சிங்காரவேலர் கொடுக்கலாம். வஉசி சிங்காரவேலர் பெரியாரோட இருந்த நட்பு தெரியுமா? சிங்காரவேலரும் பெரியாரும் சேர்ந்து சுயமரியாதை பிரச்சார இயக்கம் நடத்துனது தெரியுமா? எந்த வரலாறும் தெரியாது. periyar பெண்களுக்கு செஞ்சது மட்டும் இன்னைக்கு சொத்துரிமை பெண்களுக்கு இருக்கிறதுக்கு periyar காரணம். இருபத்தி ஒன்பது இன்னைக்கு கேரளா கவர்மெண்ட் கொண்டு வந்துருச்சு, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வருது, ஆந்திரா கொண்டு வருது, தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கு. இது இதெல்லாம் இவங்க சட்டமன்றத்துல நாடாளுமன்றத்துல போய் இப்ப நிறைவேற்றுறாங்க. சட்டமன்றத்துக்குள்ளேயும் போகாம நாடாளுமன்றத்துக்குள்ளேயும் போகாம தேர்தல் அரசியலிலே பங்கேற்காமல் பெண்களுக்கு சொத்துரிமை வாங்கி தந்தவர் தந்தை periyar தான். சுயமரியாதை திருமண சட்டத்தின் மூலம் பெண்களுக்கான தாலி மறுப்பு, சடங்கு மறுப்பு, சுயமரியாதை திருமணத்தை செஞ்சு செய்யறதுக்கான சட்டத்தை வாங்கி தந்தவர் periyar தான். அண்ணா தான் நடைமுறைப்படுத்தினார். எல்லாம் செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டு தீர்மானங்கள் இருக்கு. காளியம்மா பத்தி ஒரு பார்ப்பனர், இப்ப உமானந்தன் ஒருத்தர் இருக்கார், ஆர்எஸ்எஸ் லேடியை ஒருத்தவங்க இருக்கிறாங்க, கவுன்சிலர். அவங்க பெரியாரை திட்டலாம். ஏன்னா அவங்க காலங்காலமா அனுபவிச்சுட்டு வந்ததை யாருக்கும் கொடுக்காம அவங்க மட்டுமே அனுபவிச்சுட்டு வந்ததை periyar உடைச்சு தகர்த்து வன்னியருக்கும் பறையருக்கும் உடையாருக்கும் தேவர் மீனவர் எல்லாருக்கும் நீங்க ஜட்ஜ் ஆகணும் படிக்க வச்சதுல பெரியாருடைய பங்கு இருக்கு. அந்த வைத்தறிச்சல்ல periyar periyar பெரியார் கத்துறாங்க. நீங்க ஏங்க periyar எதுக்குறீங்க?
உங்க தலைவர் தானே periyar, நம்ம தலைவர் தானே periyar. அது ஒரு பெண்ணா இருந்துட்டு நீங்க பேசலாமா? சாதி அமைப்பில் உச்சாணி கொம்புல இருக்கிறவங்க பேசினா ஓகே, அவங்க அந்த சாதி உருவாக்கியிருக்காங்க. நீங்க பேசலாமா? நீங்கெல்லாம் இந்த இணைந்து தானே தமிழ் சமூகத்துல சாதியற்ற தமிழ் சமூகத்தை உருவாக்கணும். நம்ம தந்தை பெரியாருடைய அடுத்த கட்ட கருத்துக்களை நம்ம மக்களுக்கு பதிவு செய்யணும். இதுதான் ஆர்எஸ்எஸ் அஜெண்டா. மீனவர்ல இருந்து ஒருத்தர் எடுத்து பெரியாரை திட்டுறது, அடுத்து முஸ்லீம்ல இருந்தும் யாரையாவது தேர்ந்தெடுத்து ஆர்எஸ்எஸ் உருவாக்கும் பெரியாருக்கு எதிராக, தலித்திலிருந்து, அப்புறம் வன்னியர்கள், தேவர், நாடார்னு அந்தந்த சாதியிலிருந்து எடுத்து பிற்படுத்தப்பட்ட பெரும்பான்மை சாதியை தேர்ந்தெடுத்து பெரியாரை திட்டு, நீ ஆண்ட சாதி, நீ சத்திரிய பரம்பரை, ஆனா பெரியாரை திட்டு அப்படி இப்படி உருவாக்குறது. அப்ப எனக்கு காளியம்மா மேல டவுட்டு, நீங்களும் சங்கி அஜெண்டாக்குள்ளதான் இருக்கீங்க, மிகப்பெரிய டெல்லி லாபிக்குள்ளதான் இருக்கீங்க. ஏன்னா உங்க பின்னாடி ஒரு கூட்டம், ஒரு என்ஜிஓ எப்படி டக்கு டக்குன்னு யாராவது ஒருத்தர் உடனே தலைவரா ஒரு கூட்டம் சேர்ந்துச்சுன்னா சந்தேகப்படுங்க. கிராஜுவலா வள வளராம திடீர்னு வர்றாங்க, அவங்கள சுத்தி ஒரு கூட்டம் வருது, அவங்க ஒரு இதாகிறாங்க. கவனிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க திராவிடத்தை திட்டுவாங்க, பெரியாரை திட்டுவாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்கும், டெல்லி லாபி கிடைக்கும், அவங்களுக்கு எல்லா விதமான ஆதாயங்களும் கிடைக்கும், டக்குன்னு தலைவராயிருவாங்க, வருவாங்க. நாம் தமிழரிலிருந்து வந்தாலும் சீமானுடைய அதே periyar எதிர்ப்பு கொள்கையில தான் இவங்க இருக்கிறாங்க. இவங்க இவங்கள மாதிரி ஆட்கள் நாளைக்கு தேவைப்பட்ட திமுகலை சேருவாங்க. இவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பெரியது கிடையாது. இந்த மாதிரி ஆட்கள்லாம் கல்யாண சுந்தரம் வந்து பெரியாரை திட்டினாரு, திராவிடத்தை திட்டி பேசிட்டே இருந்தாரு நாம் தமிழர். இப்ப போய் அதிமுக போய் சேர்ந்துக்கிட்டாரு. அவர் பேசின எந்த கொள்கையும் அவர் மறுத்து பேசல, அதிமுக அப்படியே மெயின்டைன் பண்றாரு. அவரெல்லாம் பயங்கரமான திராவிட எதிர்ப்பாளர். இப்ப ராஜீவ்காந்தி நான் திராவிட எதிர்ப்பு பேசினேன், திராவிட எதிர்ப்பு பேசினது மனநோயின்னு என்கிட்ட பேட்டி கொடுத்தாரு. நாம் தமிழர்லேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் திராவிட எதிர்ப்பு பேசுபவர்களாம் மனநோயாளி அப்படின்ட்டு தான் செய்தது தவறு, திராவிடத்தை எதிர்த்தது தவறுன்னு ஒப்புக்கொண்டுதான் இப்படி திமுக வந்திருக்காரு. கல்யாண சுந்தரனா இதுவரையும் தான் திராவிட எதிர்ப்பையோ periyar இன்னைக்கு வரையும் அவர் வாயில பெரியாருங்கிற பேர் கூட வருமானு எனக்கு தெரியல. ஸோ காளியம்மாளும் அவங்க தான், அவங்க இன்னைக்கு வரையும் periyar எதிர்ப்பு தான் அவங்க பேசுறாங்க. periyar எதிர்ப்பு பேசியவர்கள் ஏதாவது ஒரு திராவிட கட்சியில போய் இவங்களாம் சேர்ந்துருவாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு பொறுப்பு கிடைக்குதுன்னா கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இவங்க திமுக போறது மாதிரி கூட பேசிட்டு இருந்தாங்க. பாஜகலையும் போகலாம். நாம் தமிழர்ல மட்டும் மீண்டும் வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அது ஏதோ கதவு அடைச்சிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க vijay கட்சியில சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதை ஏன் நான் முன்கூட்டியே சொல்றேன்னா, அவங்க சேருவதற்கு முன்னாடியே போடுறேன்னா, இப்ப கரூர் சம்பவம்லாம் நடந்துட்டு இருக்கனால இப்போதைக்கு ஆள் சேர முடியாது. இவங்க நாகப்பட்டினம் வரும்போதே காளியம்மா சேருவாங்கிற மாதிரி சொன்னாங்க. அது vijay வந்து தன்னை தவிர வேற யார் முகமும் தெரிஞ்ச முகமா இருக்கக்கூடாதுனால இவர் தள்ளி வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனா காளியம்மாவுக்கு vijay கட்சியில போறதுல எந்த தயக்கமும் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு இவங்க வந்து periyar எதிர்ப்பாளர், விஜய்க்கு பெரியார்னா யாருன்னே தெரியாது. அதனால பெரியாரை திட்டுறவங்களையும் சேர்த்துக்கலாம். பெரியாரா இப்ப பெரியாரை திட்டுறவங்க எல்லாருமே vijay கட்சியை ஆதரிக்கிறாங்கல்ல. இப்ப வலதுசாரிகள் எல்லாருமே vijay வரணும் வரணுங்கிறாங்க. ஆனா periyar என்னுடைய தலைவர் பெரியாருங்கிறார். ஆனா bjp கூட்டணி கூப்பிடுது. புரியுதுங்களா? அவங்களுக்கு வந்து விஜயை தெரிஞ்சிருக்கு, vijay பெரியாரிஸ்டும் கிடையாது, அவருக்கு ஒண்ணுமே கிடையாதுன்னு. அதனால bjp வந்து வாங்குறாங்க. விஜய்க்கும் நான் பெரியாரை ஏத்துக்கிட்டேனே, நீங்க எப்படி உங்க கூட வருவீங்கன்னு பேச மாட்டாரு. ஸோ இந்த மாதிரி கட்சியில காளியம்மா சேர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா காளியம்மாவுக்கு வந்து திமுகவை திட்டணும், திராவிடத்தை திட்டணும், இப்போ அதை திட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணுங்கிறதுக்காண்டி கோர்வையா உட்காந்து அதை பேசிக்கிட்டு இருக்கலாம். ஒருபோதும் பாஜகவை திட்ட மாட்டாங்க. இன்னைக்கு அவர்கள் கொண்டு வருகிற கடல்சார் திட்டங்கள், கார்பரேட் திட்டங்கள் எல்லாமே மீனவர்களுக்கு எதிரானது. அதை எதிர்த்து ஒரு பெரிய போராட்டம் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
இந்த இவருடைய இந்துத்துவ அஜெண்டா வைத்து பேச மாட்டாங்க, ஒற்றை கலாச்சார இந்தியா குறித்து பேச மாட்டாங்க, கோர்ட்டு நீதிபதி மீதே சனாதனத்தை திட்டினா செருப்பு கழட்டி அடிப்பேன்னு சொல்றாங்க, அதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. ஒரே நோக்கம் திராவிடம் அழியணும், periyar அழியணும். ஏன்? உங்களையெல்லாம் படிக்க வச்சதுக்கு, இடஒதுக்கீடு பெற்று தந்ததுக்கு, சமூக நீதி ஆண் பெண் சமம் சொன்னதுக்கு, இதுக்கு பாடுபட்ட ஒரு தலைவரை சிதைப்பதற்காண்டி, பெரியாருங்கிற பிம்பத்தை சிதைப்பதற்காண்டி பெண்களை களமிறக்குவது. ஏன்னா periyar பெண்களுக்காக பாடுபட்டார். பெரியாரை சிதைப்பதற்கு தலித் மக்களை இறக்குவது. ஏன்னா periyar Dalit மக்கள் விடுதலைக்கு பாடுபட்டார். பறையன் பட்டம் ஒழியாமல் சூத்திரம் பட்டம் ஒழியாதுன்னு சொன்ன periyar. அதனால தலித்துகளை வச்சே அவர் அடிங்க அப்படிங்கிறது. பிற்படுத்தப்பட்ட மக்களின் உரிமைக்காக பாடுபட்டவர். அதனால பிற்படுத்தப்பட்ட மக்களை வச்சே periyar அடிக்கிறது இது. ஏன்னா நேரடியாக பார்ப்பனர்கள் அடிச்சா தெரிஞ்சிடலாம், ஏ நீ பெரியாரை திட்ட தானே செய்வ அப்படின்னு. அதனால அவங்க டைரக்டா வர்றது கிடையாது. நம்ம மக்கள் உழைக்கும் மக்கள் இருந்தே தொண்ணூத்தேழு விழுக்காடு தமிழர்களிடம் இருந்தே ஆட்களை எடுத்து எடுத்து பெரியாரை திட்டுனா தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கும், அவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பாங்க. இது ஒரு டெல்லி லாபி சங்கிகள் திட்டமிட்டு பண்ணக்கூடிய ஒரு அரசியல். இது வட வட இந்தியாவிலலாம் முழுக்க தலித் அமைப்புகளை அவங்க கையில் வச்சுக்கிட்டாங்க. தமிழ்நாட்டில் திருமாவளவன் போன்றவர்கள் சங்கி லாபிக்கு ஒத்து வர மாட்டோம்னு சொல்லிட்டு பெரியாரை தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் திருமாவளவனை மட்டும் ஆர்எஸ்எஸ் வந்து இழிவுபடுத்திக்கிட்டே அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ kaaliyammal போன்றவர்கள் அப்படிலாம் இல்லை, டெல்லி லாபிக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிறாங்க, சங்கிகள் லாபிக்கு ரொம்ப எளிமையாக இருக்கிறாங்க. பெரியாரை திட்டிடுவாங்க, பெரியாரை அங்கீகரிக்க மாட்டாங்க. பெரியாருன்னு சொன்னால் அதை மழுப்புற மாதிரி, ஏன் காமராஜர் இல்லையா, முத்துராமலிங்க தேவர் இல்லையா, வஉசி இல்லையான்னு ஏதோ இவங்களையெல்லாம் பெரியாரிஸ்டுகள் வந்து விமர்சிக்கிற மாதிரி. பெரியாருன்னு பேசுனா அந்த பேர் வந்துடக்கூடாங்கிறதுக்காகவே மழுப்பு அடிச்சு செய்யக்கூடிய வேலைகளை திட்டமிட்டு செய்கிறாங்க. விதவை மறுமணத்தில் இருந்து கணவனை விவாகரத்து செய்கின்ற உரிமை, பெண்ணுக்கான சொத்துரிமை, கல்வி உரிமை எல்லாவற்றையும் பெற்று தந்தவர் periyar. இதை பார்ப்பன பெண்கள் முழுமையாக அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய மனு தர்மப்படி பார்ப்பன பெண்கள் வாழலை, periyar வழங்கிய சுயமரியாதை சட்டங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நைட்டுக்கு நைட் ஷிஃப்ட் வேலைக்கே அதிகமாக பிராமின் பெண்கள் போறாங்க. பேங்க்ல பார்த்தீங்கன்னா பார்ப்பன பெண்கள் நிறைய வேலைக்கு இருக்கிறாங்க. இதெல்லாம் பெரியாருடைய செயல்பாடு. இதெல்லாம் உண்மையான பிராமின் லேடிஸ் நேர்மையாக ஒத்துக்குவாங்க, periyar தான் அன்னைக்கு எங்களுக்காக பேசினார். ஏன்னா இவங்களுடைய மனு தர்மம் மொட்டை அடிச்சு மூடையா உட்கார வச்சுச்சு, படிக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சு, ஏழு வயசுல கல்யாணம் பண்ண சொல்லிச்சு, புருஷன் செத்து போயிட்டானா மொட்டை அடிச்சு காவி புட்டி நல்ல சாப்பாடு சாப்பிடாம நீ ஓரமா உட்காருன்னு சொல்லிச்சு. இதையெல்லாம் எதிர்த்து periyar பேசினார். அதை அந்த பெண்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க பெரியாரை. ஆனா பார்ப்பனர் அல்லாத பெண்கள், எந்த பெண்கள் எந்த சமுதாயம் விழிக்கணும்னு அவர் வாழ்நாள் முழுக்க பாடுபட்டாரோ அந்த சமுதாயத்திலிருந்து பெண்கள் ஒவ்வொருத்தரா உருவாகி பெரியாருக்கு எதிராக கல்லை எறிந்து கொண்டே இருக்கிறார்கள். இதை காளியம்மாக்கள் புரிந்து கொள்கிறார்களோ இல்லையோ, காளியம்மாக்கள் மீண்டும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அனைத்து தரப்பு மக்களும் பெண்களும் பெரியாரை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.